மயான காளி மந்திராலயம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நம்மளோட யூடியூப் சேனலில் ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல விநாயகர் உபாசனையிலிருந்து ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி இப்போ வரிசையாக நம்ம பார்க்கவிருப்பது என்ன அப்படின்னா, காளிதேவி சித்து வசியம். காளிதேவியை நம்ம எப்படி வசப்படுத்துறது, இந்த முறை பார்க்குறோம். இப்போ மாந்திரிகம் செய்கிறவங்க அனைவருமே முதல்ல எடுக்க வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகருக்கு அடுத்து அவங்க எடுக்க வேண்டிய முக்கியமான தெய்வம் அன்னை காளிகா தேவி. சரிங்களா? காளிகா தேவி நிறைய பேரில் அழைக்கப்படுறாங்க. குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் வணங்கிக்கணும், அவங்களையும் விட்டுறக்கூடாது. காளிகா தேவி குலதெய்வமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாத பட்சம் நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் ஒரு கோயிலுக்கு சென்றோ அல்லது மனமாற அவங்கள வணங்கிட்டு அவங்களோட அனுமதி பெற்றதுக்கப்புறம் தான் நீங்கள் காளி தேவி உபாசனை எடுக்க வரணும். சரிங்களா? சரி, இப்போ காளி தேவி யாருன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். காளிகா தேவி அப்படிங்கிறவங்க ஆதிபரா சக்தியோட உக்கிர அம்சம். உக்கிரம்னா மயான தேவதை. இவங்க ஃபுல்லாக அசைவ பலி ஏற்கக்கூடியவங்க மயான தேவதையை. சரிங்களா? சைவத்திலையும் வழிபாடு கொண்டு போகலாம். ஆனால் மாந்திரிகம் செய்கிறவங்களுக்கு சைவ வழிபாடு அது முறையாக இருக்காது. நீங்கள் மாந்திரிகத்தை நல்லதும் செய்கிற மாதிரி இருக்கும், கெட்டதும் செய்கிற மாதிரி இருக்கும். கெட்டது நல்ல நல்ல ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் கெட்டது செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அசைவ முறைப்படி அந்த பலி பூஜை முறைப்படி கொண்டு போகிறது தான் மாந்திரிகத்தில் சிறப்பை தரும், வெற்றியை தரும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இவங்க மயானத்தில் இருந்தாங்கன்னா மயான காளின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதே உக்கிரமாக இருந்தாங்கன்னா உக்கிரகாளி, அகோர வடிவத்தில் வந்தாங்கன்னா அகோரக்காளி, 10 கைகளோடு வந்தாங்கன்னா பத்திரக்காளின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க இருக்கக்கூடிய தோற்றங்களை பொறுத்து அவங்களோட பெயர் மாறுபடுது. மற்றபடி காளி தேவி அப்படின்னா ஒருத்தங்க தான். சரிங்களா? இப்போ இவங்கள உபாசனை எடுக்கக்கூடிய முறைகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு படையல்கள் என்ன? கண்டிப்பாக காளி தேவி நம்ம உபாசனை பண்ணுறோன்னா நீங்கள் ஒரு விஷயம் நல்லா யோசிக்கணும். சைவ முறைப்படி நீங்கள் பண்ணுறீங்களா அல்லது அசைவ முறைப்படி பண்ணுறீங்களா? நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக, குடும்ப பாதுகாப்பு நம்ம மட்டும் வச்சு வழிபாடு பண்ணணும், அடுத்தவங்களுக்கு அம்மாவை வச்சு காரியங்கள் பண்ணலை, நான் மாந்திரிகம் தொழிலாக பண்ணலை, நான் என்னோடய குடும்ப பாதுகாப்பு மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சைவ முறைப்படி எடுக்கலாம். அதுக்கு என்ன படையல்? வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவல் பொரி கடலை, தேன் வைக்கலாம். வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, தயிர் சாதம், அந்த மாதிரி புளி சாதம், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, இந்த மாதிரி நீங்கள் சைவத்தில் உள்ள சாப்பாடு ஐட்டங்கள் நீங்கள் வைக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வைக்கலாம். நீங்கள் சைவத்தில் உள்ள நான் சொன்ன விஷயங்கள் முக்கியமாக பழங்கள் வைக்கலாம். இல்லை மணமான அந்த பலாப்பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரி பழ வகைகள் நிறைய வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சைவத்தில் உண்டான படையல்கள் வச்சுக்கிடலாம். இதே நீங்கள் அசைவ வழியில் பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்கு நான் மாந்திரிகத்தை அடுத்தவங்களுக்கு தொழிலாக செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அசைவ வழியில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக காளி தேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான படையல் என்ன அப்படின்னா அது பன்றி பலி பூஜை. பன்றி பலி, பன்றி கறி கண்டிப்பாக வச்சே ஆகணும். அது என்னடா இப்படி சொல்கிறேன் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. காளியை பொறுத்த வரைக்கும் ரத்தத்துக்கு ஆசைப்பட்ட தெய்வம். காளி வரும்போதே ரத்தத்தோடு தான் வரும். ரத்த உதிரம் சிந்திக்கிட்டு தான் காளி வரும். அதனால் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் பன்றியோட ரத்தம் நீங்கள் உதிரம் நீங்கள் வைக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஆட்டுக்கறி அல்லது கோழி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை அந்த கறிகள்லாம் வாங்க முடியாது அப்படின்னு கோழி கண்டிப்பாக பலி கொடுக்கணும். கோழி பலி கொடுக்கலாம், பன்றி பலி கொடுக்கலாம், ஆடு பலி கொடுக்கலாம், எருமைக்கடா பலி கொடுக்கலாம், அவங்கவுங்க வசதியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதிகபட்சம் நல்லா உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா பன்றி குட்டி, அதாவது குட்டி பண்ணியிருக்குல்ல, பன்றி குட்டி பலி கொடுக்கலாம். அருமையாக காளி வேலை செய்யும், அருமையாக இருக்கும் அந்த சக்தி. மற்றபடி சேவல், கோழி, ஆடு இந்த மாதிரி பலியை விட பன்றி குட்டி பலி கொடுத்து காளி நீங்கள் உபாசனை பண்ணிங்கன்னா படு வேகமாக வரும், பயங்கரமாக இருக்கும் சக்திகள்லாம். உங்களால் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த சக்திகள் இருக்கும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவல் பொரிகடலை, அச்சு வெல்லம், அதுக்கடுத்து பாயசம் வைக்கலாம், இனிப்பு ஐட்டங்கள் வைக்கலாம். சரக்கு கண்டிப்பாக வச்சுருக்கணும், அதாவது மதுபானம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். பன்னீர், பால் இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுருக்கணும். பழ வகைகள் வைக்கலாம். முட்டை அவிச்சு வைக்கணும். சோறு பொங்கி இப்போ இந்த பன்றி கறியோ இந்த மற்ற விஷயங்களோ நீங்கள் குழம்பு மாதிரி வச்சு சாப்பாடு ஆக்கி அது மேலே நீங்கள் குழம்பு ஊற்றி முட்டை அவிச்சு வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ண முடியலை, அதுக்கு நேரங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் பன்றி பலி கொடுத்து ரத்தத்தை அந்த நீங்கள் எழுதியிருப்பீங்கள்ல எந்திரம், அந்த தகடு எந்திரத்தில் நீங்கள் விட்டுட்டு கொஞ்சம் ரத்தத்தை நீங்கள் ஒரு மண் கலையத்தில் நீங்கள் பிடிச்சி அந்த எந்த படையலோடு சேர்த்து வச்சிடணும். அந்த பன்றியை நீங்கள் சுட்டு மஞ்சள் உப்பு மட்டும் தடவி சுட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி வைக்க முடியல அப்படின்னா அப்படியே நீங்கள் அந்த பன்றியை அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் மயான காளி உபாசனை பண்ணக்கூடிய அந்த முறைகளில் உள்ள படையல். சரி, இப்போ எத்தனை நாள் நம்ம மயான காளியை நம்ம உபாசனை பண்ணணும்? காளியை வந்து நம்மக்கிட்ட ஒரு 4-5 முறைகள் இருக்குது காளி தேவி உபாசனை பண்ணக்கூடிய முறைகள்.
ஒரு முறை வந்து 12 நாள் உட்காந்து பண்ணக்கூடியது. ஆனால் 12 நாட்களும் பெண்கள் முகம் பார்க்காம குகைகள்லையோ அல்லது காடுகள்லையோ அல்லது தனி அறையிலையோ, அறைனா ரூம், அதுலேயோ இருந்து நீங்கள் தனிமையாக இருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆண் நண்பர் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. பொருட்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்க இந்த மாதிரி விஷயங்கள் தேவை. அப்படியும் பண்ணலாம். அல்லது 31 நாட்கள் நீங்கள் இருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பெண்கள் முகம் பார்த்துக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய எல்லா முறைகளுக்குமே நீங்கள் வந்து சுத்தபத்தமாக கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? தீட்டுப்பாடு பரவாயில்ல. ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருந்தால் எப்படி இருப்பீங்க, அதே மாதிரி சுத்தபத்தமாக கண்டிப்பாக இருக்கணும். அந்த பெண்கள் முகம் பார்க்காம இருக்கிறது 12 நாள். ஆண்களாக இருந்தால் பெண்கள் முகமும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் முகமும் பார்க்காம இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது முடியாத சமய வேலைகள் இருக்குது அப்படின்னா 31 நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து முகம் பார்த்துக்கலாம். ஆனால் விரதமாக இருக்கணும். விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, அது ஒரு முறை. இன்னொரு முறை 48 நாள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? 3 முறைகளுக்குமே சக்தி ஒன்று தான். 12 நாள் பண்ணால் சக்தி கம்மியாக கிடைக்கும், 48 நாள் பண்ணால் சக்தி அதிகமாக கிடைக்கும், அப்படிலாம் கிடையாது. எந்த முறைப்படி பண்ணாலும் நான் சொல்கிற முறைப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சக்திகள் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த மயான காளி தேவியை நம்ம உபாசனை எங்கே வச்சு எடுக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 12 நாள் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது மயான காளியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மயானத்தில் வச்சு நீங்கள் உபாசனை எடுத்தீங்கன்னா அருமையாக வேலை செய்யும். அருமையாக நேரடி தரிசனம் 100க்கு ஒரு 99% கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வாய்ப்பு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ மயானத்தில் வச்சு நீங்கள் உபாசனை எடுக்கிறது ஆபத்தும் இருக்குது. ஏன்னா மயானம் அப்படிங்கிறது காளிதேவி அரசாட்சி செய்யக்கூடியவங்க, காளிதேவி தான் அங்கே ராஜாவாக இருப்பாங்க. அப்போது அந்த காளிதேவி கீழே என்னென்ன இருப்பாங்க? பேய் பிசாசு, பிரம்மராட்சசம், அந்த ஆன்மாக்கள், முனி, மாடன், சகலாதி தெய்வங்கள், துஷ்ட தெய்வம், எல்லா தெய்வமுமே அங்கே இருக்கும். தெய்வ தேவதை, பிசாசுகள், பேய்கள் எல்லாமே அங்கே இருக்கும். அப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், தேவி இந்த மாதிரி காளியை உபாசனை எடுக்க போகும்போது இந்த மாதிரி துர்தேவதைகள் சோதனை பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், நான் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சோதனை பண்ணணும். அப்போ நம்ம அதுக்கு நம்ம எப்படி நம்ம தயார் செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முந்தின வீடியோவில் உடல் கட்டு திசைக்கட்டு மந்திரங்கள் நான் கொடுத்துருக்கேன். அதை நான் அதில் சொன்ன முறைப்படி நீங்கள் சித்தி பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, மயானத்தில் போய் உட்காந்து வடக்கு முகமாக நீங்கள் உட்காந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரம் எழுதி தயார் செய்து வச்சுருப்பீங்க. அந்த எந்திரத்தை உங்கள் முன்னாடி ஒரு வாழை இலையில வச்சு அல்லது ஒரு தாம்பூலத்தில், தாம்பூலமாக இருந்தால் தாம்பூலத்தில் விபூதி அல்லது மஞ்சள் பரப்பி அதுக்கு மேலே இந்த தகடு மேலே வச்சு வடக்கு முகமாக உட்காந்து உங்களுக்கு முன்னாடி, அதாவது அந்த உங்களுக்கு முன்னாடி தகடு இருக்கும், தகடுக்கு உங்களுக்கும் இடையில அந்த காளிக்கு படையல் போடணும். நான் சொன்ன படையல்கள் அனைத்தையும் போட்டு முக்கியமாக உடற்கட்டு திசைக்கட்டு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மந்திரத்தை ஜெபிக்கணும். சரிங்களா? மந்திரம் எத்தனை முறை ஜெபிக்கணும் அது ஒரு சந்தேகம். என்ன மாலை கொண்டு ஜெபிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ மந்திரம் ஜெபிக்கக்கூடிய காளி மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாமரமணி மாலை யூஸ் பண்ணலாம், பயன்படுத்தலாம். அல்லது கருங்காலி மாலை பயன்படுத்தலாம். ரொம்ப உக்கிரமாக பண்ணக்கூடியவங்க எலும்பு மாலை கூட பயன்படுத்தலாம். ஆனால் அது கிடைக்கிறது கஷ்டம். நீங்களாக போய் மயானத்தில் உள்ள எலும்பை எதுவும் பண்ணாமல், அந்த முறைகள் தெரியாமல் நீங்களாக போய் எடுத்து கொடுத்து எதுவும் பண்ணிங்கன்னா பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தாக்கு பிடிக்காத அளவுக்கு பின் விளைவுகள் இருக்கும். அதனால் நீங்களாக போய் மயானத்தில் உள்ள பொருட்களை கை வச்சிடாதீங்க. சரிங்களா? நல்ல ஒரு குருநாதரோட, உங்களுக்கு குருநாதர்கள் இருப்பாங்க, உங்களோட குருநாதர்களோட அறிவுரையின்படி நீங்கள் போய் எடுத்துக்கலாம், அவங்க கூட போய் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ படையல்கள் பார்த்தாச்சு, மாலைகள் பார்த்தாச்சு. அந்த மந்திரம் வந்து உரு எத்தனை உரு ஜபிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம கொடுக்குற முறை வந்து நம்ம மையும் சேர்த்து கொடுப்போம். நாங்கள் கொடுக்கறது உபாசனை பண்ணும்போது மை சேர்த்து கொடுப்போம். அப்போ மை எந்திரங்கள் நாங்களே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் உரு கம்மி பண்ணால் போதும். மற்ற நீங்கள் மை இல்லாமல் நீங்கள் ஜபிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 1008 உரு நீங்கள் ஜபிச்சு ஆகணும். ஆனால் மை வச்சு ஜபிக்கும்போது மை எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, ஒரு தெய்வத்தை நம்ம 1008 உரு ஜபிச்சு கூப்பிடுதோம் அப்படின்னா இந்த மை வச்சு ஜபிச்சா 108 உரு ஜபிச்சா போதும், அல்லது 333 உரு ஜபிச்சா போதும். கொஞ்சம் சீக்கிரமாக வர வைக்கிறதுக்காக இந்த மை வச்சு நம்ம ஆகர்ஷணம் பண்ணுறோம் தெய்வங்களை. சரிங்களா? அதுதான் மை, மற்றபடி வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. சீக்கிரமாக தெய்வங்கள் நம்மக்கிட்ட வரும். அது மாதிரி நம்ம ஒரு ஆண் பெண் வசியம், நம்ம ஒரு வசியம் பிரிவு இந்த மாதிரி அஷ்டகர்ம வேலைகள் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம மை வச்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலைகள் கொஞ்சம் குயிக்காக சீக்கிரமாக முடியும். அதுக்காக நம்ம மை வச்சு நம்ம செய்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த மயானக்காளியோட மந்திரம் எந்திரம், கண்டிப்பாக அந்த மயானக்காளியோட எந்திரம் மந்திரம் நம்ம யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ண மாட்டோம். சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பின் விளைவுகள் தவறாக பண்ணும் பட்சத்தில் ரொம்ப பின் விளைவுகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் நம்மளை தேவைன்னா உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நானே இந்த எந்திரங்கள் மையெல்லாம் நான் ரெடி பண்ணி நானே உங்களுக்கு தீட்சையாக கொடுக்குறேன். மாந்திரிக பயிற்சி நாங்கள் அழைச்சிட்டு வர்றோம். மாந்திரிக பயிற்சி நீங்கள் கலந்துக்கலாம். சரிங்களா? விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நம்மளை என் நம்பரை நான் யூடியூப்பில் கொடுத்துருக்கேன், பார்த்து தொடர்பு கொண்டு நேரில் வந்து கற்றுக்காங்க. சரிங்களா? எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த உபாசன முறைகள் சொல்கிறேன். இல்லை மயானத்தில் வச்சு தான் இந்த உபாசனை பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. மயானத்தை வச்சு பண்ணால் சீக்கிரமாக சித்தியாகும். அப்படி பண்ண போக முடியாது. சிட்டியில் ஒரு சிலவங்க இருப்பாங்க, சென்னை கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில் இருப்பாங்க. அவங்களாம் மயானத்துக்குள்ளே போக முடியாது, சுற்றி கேமரா வச்சுருப்பாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வீடுகளில் தனி அறை இருந்தால், அதாவது குடும்பமாக இருக்க வீடுகளில் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து எடுக்கணும். ஏன்னா காளி வரும்போது ரத்தத்தோடு தான் வரும். ரத்தம் உதிரம் சிந்திக்கிட்டு தன் படைகளை தான் அழைச்சிட்டு வரும். அதனால் வீட்டுக்குள்ளே வச்சு உபாசனை பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. வீடு மொட்டை மாடியில் ஏதாவது நம்ம ஒரு தனி செட்டு மாதிரியோ அல்ல தனி ரூம் இருந்தாலும் பண்ணிக்கலாம். அல்ல வீட்டை விட்டு வெளியே தனி குடிசை, இந்த மோட்ரு ரூம் மாதிரி தனி அறைகள் எதுவும் இருந்தால் அதில் வச்சு பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு ஏதாவது இடங்கள் எதுவும் இருந்தால் கூட அதில் ஒரு ஓலை குடிசை மாதிரி போட்டு அங்கே வச்சு பண்ணுங்கள். சரிங்களா? குடும்பமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி, குழந்தைங்க, வயசு பெண்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் வச்சு பண்ணிங்கன்னா அது ரொம்ப ஒரு பின் விளைவுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா தீட்டு காரியங்கள் இருக்கும், தலை குளிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்புறம் ரத்த வாடைக்கு அது ஒரு போகும்போது ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும். அந்த அடி வந்து தாங்கிக்க முடியாது, எந்திரிச்சு மீள முடியாத அடியாக விழும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? சரி, கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம இந்த முறைகள் நம்ம சொல்லிக் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.